வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே, அதாவது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை. இன்றைய தினத்திலே நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய தர்மவானாகவும் நீதிமானாகவும் நமக்கு கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு நிச்சயமாக பெயர்ச்சி ஆகவில்லை. இதை யாரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டாம். இந்த சனிப்பெயர்ச்சி, இந்த சனீஸ்வர பகவான் அவர் வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகவே அனைவரும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய, அதாவது மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், பங்குனி மாதம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 29/3/2025 சனிக்கிழமை. இன்றைய தினத்திலே கண்டிப்பாக சனிப்பெயர்ச்சியை யாரும் கடைபிடிக்க வேண்டாம். இது கிடையாது. வாக்கிய பஞ்சாங்கம்தான். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இப்பொழுது நடக்கக்கூடிய கலியுகம் அனைத்திற்குமே வாக்கிய பஞ்சாங்கம் ஒன்றுதான். திருக்கணிதம் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டதே தவிர ரிஷிகளால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கம் அல்ல என்பதை ஆணித்தரமாக தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனெனில் மனிதனாகப்பட்டவன் தான் தான் தனக்கு பெயர் வேண்டும், தான் தான் வசதி இந்த உலகத்தில், தெய்வங்கள் ரிஷிகள் முனிவர்கள்லாம் அதுக்கப்புறமா தான் அப்படின்ற அந்த ஒரு ஆணவத்தில் இது உருவாக்கப்பட்டது திருக்கணிதம் என்பது.
ஆகவே திருக்கணிதத்தை யாரும் பின்பற்ற வேண்டாம். காலம் காலமாக ஒவ்வொரு யுகமாகவும், அதாவது கிருதயுகத்திலையும் சரி, திரேதாயுகத்திலையும் சரி, துவாபர யுகத்திலையும் சரி, ஏன் கலியுகத்திலும் இதைத்தான் கடைபிடித்து கொண்டு வந்தார்கள். என்றைக்கு ஆங்கிலேயர்கள் ஆட்சியை நடத்த ஆரம்பித்தார்களோ அன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமானது இந்த எண்கணிதம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வேத தர்ம சாஸ்திரங்கிறதே கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். இதை தான் தர்மசாஸ்திரத்திலே சொல்லிருக்கு, கலியுகத்திலே இது அழிந்துதான் போகும், அப்பொழுதுதான் கலியுகம் முடியும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. பெரிய பெரிய பண்டிதர்கள் எல்லாரும் பணம் என்ற அந்த மாயைக்கு மயங்கி எல்லாரும் சாஸ்திரத்தையே வேற விதமாக சொல்லின்னு இருக்கா. பணத்துக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்குறா. பணம் என்பது மனிதனுக்கு தேவை, ஆனால் அதுவே தான் நமது வாழ்க்கை என்பதைத்தான் இப்பொழுது அனைவருமே பின்பற்றி கொண்டு வருகின்றார்கள். ஓரளவுக்காவது தயவு செய்து தர்மத்தை நம்ம பார்ப்போம். தர்மம்னா என்ன, நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம் தர்ம நெறியில் இருக்கணும். அதை பற்றி தாங்கள் அனைவரும் யோசனை செய்து கண்டிப்பாக இன்றைய தினத்திலே சனி பயிற்சியை யாரும் கடைபிடிக்க வேண்டாம். வருகிற விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு சனிச்சர கிரக பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.